Hello everyone, this is Parthiban, welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 10th April 2024. இந்த வீடியோ உங்களுக்கு காலையில் ஒரு 10 o'clock reach ஆயிரும். 10 to 10:30க்குள்ளே ரீச் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ரிமைண்டர் வீடியோ, கடைசி வாய்ப்பு எதுக்கு அப்படிங்கிறது தம்ப்நெயில பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். NEET UG 2024க்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுறதுக்கு அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆகிருக்குது. ஸோ யாராவது அப்ளை பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. இன்றைய கடைசி நாள், கடைசி வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துடலாம். இது நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான். Revised date for online application form 9th April நேற்றுலேருந்து start ஆச்சு. 10th April, அதாவது இன்னைக்கு 10th April 2024 Wednesday, இன்று இரவு 10:50 மணி வரை ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் அண்டு கடைசி நேரம். நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு எக்ஸாம் நீட் எக்ஸாமுக்கான ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி நாள் நேரம் 10 ஏப்ரல் 2024 இரவு 11:50 மணி வரை நீங்கள் பணம் செலுத்தலாம். அந்த கடைசி நேரம் வரைக்கும் இழுத்துட்டு போக வேண்டாம். ஏன்னா லாஸ்ட்டு டேயில் லாஸ்ட்டு மினிட்டில் எப்போவுமே சர்வர் பிஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலதாமதம் செய்யாமல் உடனடியாக அப்ளை பண்ணிடுங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், நேற்று மட்டுமே நான் வந்து 3 அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி கொடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கேண்டிடேட் யார் அப்படின்னா ரிட்டையர்டு ஹெல்த் இன்ஸ்பெக்டர். அவர் வந்து நான் ஜஸ்ட் போட்டு பார்க்குறேன் அப்படின்ட்டு போட்டிருக்காரு. அதனால் அதே மாதிரி யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ, இல்லை இதுக்கு முன்னாடி நான் வந்து அப்ளை பண்ணேங்க சார், ஆனால் என்னால் அப்ளை பண்ண முடியல, ஆதார் கார்டு இஷ்யூஸ் இருந்துச்சு, அதே போல் பேமெண்ட் இஷ்யூஸ் இருந்துச்சு, இந்த மாதிரியான நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு, இப்போ வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு நிறைய ஐடி, அதாவது ஆதார் கார்டு வச்சும் செய்யலாம். இல்லை ஆதார் கார்டு அப்டேட் ஆனது இன்னும் வரல சார் அப்படின்னா டிஜிலாக்கரை வச்சு செய்யலாம், ஏபிசி ஐடியை வச்சு பண்ணலாம், பாஸ்போர்ட் இருந்தால் அதை வச்சு செய்யலாம், பேன் கார்டை வச்சும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீட்டாக எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். School or any other valid government ID card with photograph. ஓகேங்களா? அப்போ மேற்கண்ட இந்த ஏதாவது ஒரு அடையாள அட்டையை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் NEET UG 2024 மே 5ஆம் தேதி நடக்கக்கூடிய NEET 2024 எக்ஸாமுக்கு யாராவது அப்ளை பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்று இரவு 10:50க்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க.
ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு கடைசி நாள் 10 ஏப்ரல் 2024 அப் டு 11:50 PM வரைக்கும். இந்த ஒரு ரிமைண்டர் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஒருவேளை நான் எல்லாம் அப்ளை பண்ணிட்டேன் சார், இதை எத்தனை தடவை திரும்ப திரும்ப சொல்லுவீங்க அப்படின்னா, நம்ம சொல்கிறதனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, இந்த தகவல் யாருக்காவது தெரியாமல் இருக்குது, இல்லை நான் இனிமேல் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நம்ம SAP views YouTube சேனலுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். அப்ளை பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அவங்களுக்கு இந்த வீடியோ மிக முக்கியமான தகவலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த வேலையை செஞ்சுருங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறீங்க, இப்போ தான் இந்த சேனல், நம்ம சேனலை SAP views YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் NEET exam முடிஞ்சு நீங்கள் கவுன்சிலிங் முடித்து காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் NEET UG 2024க்கு நம்ம வந்து பெய்டு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். பெய்டு சர்வீஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம் த்ரூ பெய்டு சர்வீஸில். அது மட்டும் இல்லாமல் எனக்கு 1 or 2 doubts மட்டும் இருக்குதுங்க சார், அதை கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான சர்வீஸும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் பெய்டு சர்வீஸில். எனக்கு டில் த அட்மிஷன் வரைக்கும், காலேஜில் போய் நான் ஜாயின் பண்ணுற ஃபஸ்ட் டே வரைக்கும் எனக்கு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்றவங்களுக்கும் நம்ம வந்து complete counselling guidance through paid சர்வீஸில் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் எல்லா ரவுண்டு கவுன்சிலிங்லேயும் கலந்துக்கிட்டு உங்களுடைய கட் ஆஃப் மார்க்குக்கு எந்த ரவுண்டில் பாசிபிள் இருக்குதோ அந்த ரவுண்டு வரைக்கும் both state quota and all India quota இதில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்டு, அது போக சென்டாக் பாண்டிச்சேரியில் உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் அந்த கவுன்சிலிங்லேயும், பாண்டிச்சேரி கவுன்சிலிங்லேயும் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுக்கான சீட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி காலேஜில் போய் முதல் நாளில் சேரும் வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். இந்த கவுன்சிலிங் கைடன்ஸில் எல்லா அப்டேட்டும் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கே நம்ம சென்ட் பண்ணிடுவோம். அது போக உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மேற்கொண்டு ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. NEET UG 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம வந்து study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஆல்ரெடி நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் படிச்சுட்டு இருந்தாலும் இல்லை செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தாலோ, அது போக நீங்கள் வந்து வேறு ஏதாவது கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு வீட்டில் இருந்து போய் எழுதிட்டு வந்துட்டுருக்கிறீங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுக்குற மெட்டீரியலையும் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணி கொஸ்டின் பேப்பர்ஸையும் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.